ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, pro kabaddi, yes pro kabaddi Dubki king, pro kabaddi லெஜண்ட்னே சொல்லலாம். பர்தீப் நர்வாலோட வாழ்க்கை வரலாறு. எஸ், பர்தீப் நர்வாலோட லைஃப் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அவர் எப்படி ஒரு கிராமத்துலேருந்து இந்தியாவின் கபடி கிங் ஆனார் என்று தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோ பர்தீப் நர்வால் ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள், எத்தனை பேர் இருக்குன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நான் இது எங்கேருந்து எடுத்தேன்னா ChatGPT இன்டர்நெட்லேருந்து தான் எடுத்தேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, பர்தீப் நர்வால் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 16, 1997 ரிந்தேரி கிராமம், ஹரியானாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்தீப் நர்வால் வந்து பிறந்திருக்காரு. அவருடைய குடும்பம்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. சிறு வயதிலே இவர் வந்து பார்த்திங்கன்னா கபடியில் வந்து ஆர்வம் வந்திருக்கு சிறு வயசுலேயே. அதாவது எந்த வயசுன்னு பார்த்திங்கன்னா 7 வயசுலேயே கிராம லெவல் போட்டியெல்லாம் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. அது பாருங்கள் அப்படின்னா ரொம்ப சின்ன வயசு. நம்மளாம் அந்த வயசு என்ன பண்ணிகிட்டு இருப்போம்னு கூட தெரியாது. 7 வயசுலேயே கபடி விளையாட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருக்காரு கபடி விளையாட. அவரோட அப்பாவும் மற்றும் அவரோட ஊர் கோச் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கபடி விளையாட உற்சாகப்படுத்தியிருக்காங்க. அதாவது சில பேர் நம்ம வீட்டிலேயே கூட இப்போ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க, சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவங்க அப்பாவே ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காரு கபடி விளையாடுறதுக்கு. அண்ட் இவரோட ஊர் கோச், அதாவது நம்ம ஊரெல்லாம் கோச்சஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களும் பார்த்திங்கன்னா பர்தீப் நர்வாலை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவும் கோச்சும் ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்காங்க கபடி விளையாடுறதுக்கு. அதுதான் இவரை கபடி விளையாட தூண்டிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து ஒரு ஸ்டேட் லெவல்லேருந்து இந்தியா டீமுக்கு எப்படி ஆனார்னு பார்ப்போம். ஹரியானா கபடி அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வந்து ப்ராக்டிஸ் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஹரியானா அகாடமிலாம் இப்போ நம்ம இதிலேயே கூட பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட்ஸ்லலாம் அகாடமி நிறைய கபடி அகாடமி இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி ஹரியானாவில் ஒரு கபடி அகாடமியில் பயிற்சி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. 2013இல் இந்தியா ஜூனியர் டீமில் தேர்வாயிருக்கார். அதாவது பாருங்கள், 2013லேயே இந்தியா ஜூனியர் டீமுக்கு தேர்வாயிருக்கார் பர்தீப் நர்வால். அண்ட் குறுகிய காலத்திலே சீனியர் லெவலுக்கும் வளர்ந்தார். அவருடைய ரைடிங் ஸ்டைல் தப்பித்தலெல்லாம் எல்லாம் தனி தனி கலவையாக இருந்திருக்கு பர்தீப் நர்வால். ஆனால் நமக்கே தெரியும், ஏன்னா டுப்கிலாம் கண்டுபிடிச்சதே பர்தீப் நர்வால் தான் சொல்லலாம். ஏன்னா டுப்கிலாம் அது முன்னாடி பார்த்ததே இல்லை, அவர் தான் கொண்டு வந்தார்னே சொல்லணும் கபடிக்கு. நம்ம இப்போ ப்ரோ கபடி பார்க்க ஆரம்பித்தப்பெல்லாம் பர்தீப் நர்வால் தான் பெரிய ரைடராக இருந்தார். அதான் டுப்கின்ட்டு ஒன்று கொண்டு வந்ததே பர்தீப் நர்வால் தான் சொல்லலாம். ஓகே, இப்போ தலைவனோட ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரி வரலாறு பார்த்துருவோம். ப்ரோ கபடியில் இது வந்து பார்த்திங்கன்னா PKL season 2ல் பெங்களூர் புல்ஸுக்கு ஆடினார். அதுதான் அவரோட PKL வந்து ஆரம்பம். பெங்களூர் புல்ஸில் அவ்வளோவா அவர் தெரியலை பர்தீப் நர்வால். ஆனால் அடுத்து வந்தார் பாருங்கள் தலைவன், சீசன் 3ல் பட்னா டீமுக்கு வந்தார். அங்கே தான் வரலாறு உருவானதுன்னு சொல்லலாம். பாட்னா வந்ததுக்கப்புறம் தான் ஒரு நாயகன் உருவான மாதிரி ஒரு டுப்கி கிங் உருவானது அங்கே தான். இவர் வந்து வந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பாட்னாவில் 2016 மூணாவது சீசனில் பாட்னா பைரேட்ஸ் வந்திருக்காரு. அந்த மொதல் வருஷமும் ஃபஸ்ட் டைட்டிலு 2016, அடுத்த வருஷமும் டைட்டிலு 2017, அடுத்த 3 வருஷமும் ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. அது மாதிரி 2017 ஹாட்ரிக்கு ப்ளஸ் சாம்பியனு, அது மட்டுமா MVP அதையும் ஜெயிச்சிருக்காரு நம்ம பர்தீப் நர்வால். இதெல்லாம் யாராலையும் இந்த சாதனையெல்லாம் முறியடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். வேறு ஹேட்ரிக் சாம்பியனு, அதுவும் பாட்னாவுக்கு ஒரே டீமில் இருந்து தலைவன் டீமே வேறு அளவு கொண்டு வந்துட்டாப்புலன்னு தான் சொல்லணும். சீசன் 3லேருந்து பாட்னாவை ஹாட்ரிக் சாம்பியன்ஸ்லாம் இன்னும் எந்த டீமும் அடிக்கவே இல்லை. இன்னும் எந்த டீமும் கூட தொடர்ந்து கூட 2 வாட்டி கூட அடிக்கலை. ஆனால் நம்ம பர்தீப் நர்வால் தொடர்ந்து 3 வாட்டி அடிக்க வச்சிருக்காரு பாட்னாவை. அந்த சீசனை பார்த்தீங்கன்னா இவர் போட்ட வீழ்த்திருக்கும் புயல் என்றால் ஒரே ஒரு ரைடில் 8 பாயிண்ட் எடுத்தது. எஸ், அந்த ஹரியானாவோட இருந்தது தான் இந்த 8 பாயிண்ட்டு ஒரு டீமே க்ளோஸ் பண்ணிட்டு வருவாப்புல தலைவன். அதே நிறைய பேர் நீங்கள் ஓல்டு பீக்கிள் வியூர்ஸாக இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அந்த இதுவும் ஹரியானாவோட இந்த ரைடு 8 பாயிண்ட் எடுத்தது. அது மூலம் இதுதான் PKL வரலாற்றிலேயே அதிகமான ஒரு ரைட் பாயிண்ட் தான் 8 பாயிண்ட் எடுத்தது தான் நம்ம பர்தீப் நர்வால் எடுத்தது. ஹரியானாவோட எடுத்திருப்பாப்புல. 6 பேர் இருந்திருப்பாங்க, 6 பேரையும் போட்டு வந்திருப்பார். ப்ளஸ் 2 பாயிண்ட் ஆல் அவுட்டுக்கு 2 பாயிண்ட் கிடச்சிருக்கும். 8 பாயிண்ட்டு. இதுமாரிலாம் யாரும் இதுமாரி பண்ணுவாங்களோ தெரியாது. ஆனால் பர்தீப் நர்வால் ஒரு லெஜண்டு தான். ஓகே, பர்தீப் நர்வாலை எதுக்கு டுப்கி கிங்னு கூப்பிட்றாங்கன்ட்டு இப்போ பார்ப்போம். பர்தீப் நர்வால் வந்து ஏன் டுப்கி கிங்ன்று கூப்பிட்றாங்கன்னா, அவர் பயன்படுத்தும் டுப்கி அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கில், அது கபடியில் ஒரு கலை, எதிரி டிஃபெண்டர்களை வந்து தாண்டி சுரண்டி பாயிண்ட் எடுப்பது தான் நம்ம டுப்கி. இது கபடி வந்து பார்த்திங்கன்னா கபடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாச்சு இவர் போட்டதுலேருந்து, டுப்கி போட ஆரம்பித்ததுலேருந்து. அதுக்கப்புறம் தான் டுப்கி வந்து இதானதுன்னு சொல்லலாம். நம்ம பர்தீப் நர்வால் தலைவன் போட்டது அப்புறம் தான். அதுக்கு தொடர்ந்து 3 வருஷம் கப் அடித்தார். ஆனால் அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் அவரை ரிலீஸ் பண்ணாங்க. சீசன் 8ல் யூபி யோதாஸ்க்கு வந்தார் நம்ம பர்தீப் நர்வால். சீசன் 8ல் வந்து பார்த்திங்கன்னா பர்தீப் நர்வால்லேருந்து யூபி யோதா டீம் வந்து பார்த்திங்கன்னா 1.65 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அது ஒரு ஹையஸ்ட் பெய்ட் பிளேயர் ஆகும். அங்கும் அவர் கன்சிஸ்டன்சி காட்டினார். ஆனால் சிறந்த சீசன் பாட்னா தான். ஏன்னா யூபி யோதாஸ் அவ்வளோவா சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அந்த சீசன் அவர் வந்தப்போ. பர்தீப் நர்வால் நான் பாட்னா இருக்கப்போ பார்த்த பர்தீப்பே வேறு வேறு மாதிரி இருக்கும். யூபியில் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில தலைவன். ஆனால் lion is always a lion தான். ஆனால் சிங்கம் எங்கே இருந்தாலும் அது கிங்கு தான். ஓகே ஓகே அந்த சீசன் ஒரு அது இதில் தான் விளாண்டார். நெக்ஸ்ட் சீசனும் யூபி யோதாஸ் விளாண்டார். அதுலேயும் ஒரு ஒழுங்காக இதாகல. ஆனால் சீசன் 9 நினைக்கிறேன். சீசன் 9ல் வந்து நம்மளோட தமிழ் தலைவாஸ் வந்து குவாலிஃபயர்ஸை ஜெயிப்போம். நம்ம சூப்பர் டைலெல்லாம் வந்து வரும் மேட்ச்சு, அதில் வந்து நம்ம ஜெயிப்போம் சீசன் 9ல் தமிழ் தலைவாஸ். எஸ், அதுலேயும் பரதீப் இருந்திருப்பார். அதாவது குவாலிஃபயர்ஸ் வந்து எலிமினேட்டர்ஸ் வந்து நம்ம ஜெயிச்சிருவோம். அந்த சூப்பர் டை மேட்சாக நடக்கும். அதில் அப்பயும் நம்ம செமிஃபைனல் போய் தோற்றுருவாங்க தமிழ் தலைவாஸ் புனேரியோட. எஸ், அண்ட் இதான் அவரோட யூபி யோதாஸோட வரலாறு. அண்ட் போன சீசன் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸ் ஆடிருப்பார். பெங்களூர் புல்ஸில் ஒழுங்காக பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு ஒன்றா நல்லா போகல பெங்களூர் புல்ஸ் டீமும். நான் பர்தீப் நர்வால் நம்ம பார்த்த பழைய பர்தீப் நர்வால் மாதிரியே இல்லை. அவருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு, நம்ம தலைவனுக்கும். எல்லோரும் PKL பார்க்க பழைய ஃபேன்ஸ் தான் தெரிஞ்சிருக்கும் பர்தீப் எவ்வளோ பெரிய ஆளுன்னு, நல்லா பெரிய லெஜெண்டுன்னு. நான் போன சீசன் நினச்ச மாதிரி நடக்கலை. அண்ட் இந்த சீசன் வந்து ஆக்ஷனுக்கு வந்தார். ஆனால் அன்சோல்ட் ஆகிட்டார். அதனால் ரிட்டையர்மெண்ட்டும் ஆரம்பிச்சிட்டார் இப்போ கபடியிலேருந்து. ஏதாவது டீம் எடுத்துருக்கலாம், ஆனால் பார்ட்னர் கூட எடுத்துருக்கலாம். ஏன்னா எடுக்கலை, ஏன்னு தெரியலை. தலைவன் இன்னொரு டீம் பார்த்து இன்னொரு டீம் கப்படிச்சு கொடுத்து போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ ஓகே, இப்போ தலைவனோட ரெக்கார்ட்ஸ் வந்து ப்ரோ கபடியில் பார்ப்போம். Most raid points in history, அதாவது ப்ரோ கபடி வரலாறுலேயே அதிகமாக எடுத்தது நம்ம தலைவன் தான். 1500க்கும் மேற்பட்ட புள்ளிகள் எடுத்திருக்காரு. இதை வந்து எந்த பிளேயரும் இன்ன வரை முறியடிக்கவே இல்லை. Only player with 3 consecutive seasons above 300 raid points. அதாவது தொடர்ந்து 3 சீசனில் 300 பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தது ஒரே பிளேயர் நம்ம பர்தீப் நர்வால் தான். அது மட்டும் இல்லாமல் முதல் பிளேயர் டு கிராஸ் 1000, 1500, 1400. எஸ், மொத மொத ஒரே ஒருத்தர் தான் நம்ம பர்தீப் நர்வால் தான். மொதல் பாயிண்ட் கடந்தது 1000த்தையும் கடந்தது இவர் தான், 1600த்தையும் கடந்தது இவர் தான், 1400யும் கடந்தது இவர் தான், இப்போ 1500க்கும் கடந்தது இவர் தான். 1500க்கும் மேற்பட்ட பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு நம்ம பர்தீப் நர்வால். அதாவது பர்தீப் நர்வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லலாம். Village boy to kabaddi super star வேறு மாதிரியான லெஜண்டு, PKL legend. நீங்களும் இவருடைய ஃபேன் தானா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் கபடி நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே, நன்றி. நீங்களும் பர்தீப் நர்வால் ஃபேன்ஸ்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்களே.